துரதிருஷ்டமான செயல் அது. அவர் போனது வந்து அவர் எப்படி நினைச்சு போனாருன்னு தெரியல. ஆனால் போனது திமுகவாக இருந்திருக்கக்கூடாது. அது மட்டும் எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். இன்னைக்கு நடக்கிற போர் வந்து சின்னம்மா குடும்பம் நல்ல குடும்பம்ன்றதை நாங்கள் நிரூபிச்சிட்டோம். மக்கள் தீர்ப்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா வகையிலையும் எங்களுக்கு தோல்வி கொடுத்துருக்கு இந்த அரசு, மத்திய அரசும் கொடுத்துருக்கு. அத்தனையும் தாங்கி இன்னைக்கு தியாகத்தலைவி சின்னம்மா பக்கமும் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran பக்கம் இன்னைக்கு நிற்கிறோம். நிச்சயமா மக்கள் மன்றத்தில் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். அன்னைக்கு நாள் இன்னைக்கு அந்த இருக்கு இப்போ இருக்கிற அதிமுக அரசு எங்களுக்கு இந்த வெற்றியை புரிஞ்சுக்கிட்டு பூரா விலகிக்கிட்டு அதிமுக ரெட்டலி எங்ககிட்ட கொடுத்தா, புரட்சி தலைவி அம்மா அசம்பிளியில சொன்னாங்கல்ல, நான் இருக்கும் வரை என்னுடைய மறைவிற்கு பிறகு அதிமுக நூறு ஆண்டுகள் ஆட்சியாளர்னு சொன்னாங்கல்ல, அதை அந்த வைர வரிகளை காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு நாங்கள் கொடுக்க முடியும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை. பொதுவாக நாங்கள் வந்து யாரையுமே இப்போ அதிமுக வெறுக்கலை. நாங்கள் முதலமைச்சரை மாத்துன்னு சொல்லி தான் கவர்னருக்கு மனு கொடுத்தோம். அதுக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் பதவி பிடிக்கிட்டீங்க. ஆனால் இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி, முதல்வர் ஊழல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போன ஓ பன்னீர்செல்வத்தை மாத்தி ஓட்டு போட்டவரை சேர்த்து அவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்துருக்கீங்க, துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கீங்க. இப்படி துரோகம் பண்ணாங்கப்பா, நாங்கெல்லாம் நல்லவங்க, இந்த அதிமுக அரசு வரணும்னு ஓட்டு போட்டவங்க, எங்களுக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோமே தவிர, எங்களுடைய எய்மு குறிக்கோள் வந்து இந்த அதிமுக ரெட்டலை மீட்டணும், இந்த அமைப்பை வச்சு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வச்சு அந்த வகையில போறோம். வந்து சேர்ந்தா நல்லதுன்னு எங்களுடைய கருத்து, தொண்டர்களுடைய கருத்து, துணை பொதுச் செயலாளர் கருத்து அதுதான், பொதுச் செயலாளர் கருத்து அதுதான். பொதுவா இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு சுயேட்சை கேண்டிடேட்டு எதிர்த்து நின்ற எல்லா வேட்பாளரும் டெபாசிட் செலவு வச்சு அந்த TTV Dinakaran. அவருக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்கு, மக்கள்கிட்டே இருக்கு, அதிமுக தொண்டர்கிட்டே இருக்கு. அதை இப்ப இருக்கிற அரசு புரிஞ்சுக்கணும். அவரை மட்டும் விட்டுட்டு நாங்க வந்து சேர்றதுல இந்த இயக்கத்துக்கு என்ன பலன் இருக்க போகுது? மக்கள் சப்போர்ட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல அவருக்கு, யதார்த்தமா அந்த சப்போர்ட்ல தானே இந்த இயக்கமே வளர்ந்துகிட்டு இருக்கு. தியாகத்தலைவி சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran நல்ல வளர்ந்து வரக்கூடிய இதுல தலைவர்களா இருக்காங்க. அவங்க இல்லாம வந்து வாங்கன்னு சொல்றது வாய்க்கு பத்தாத பேச்சு, இது இணைப்புக்கு சாத்தியம் இல்லாத பேச்சு. இதெல்லாம் தலைமைகள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதிமுக பலமிழந்து இருக்கு. நிச்சயமா தேர்தல் வந்தா மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். தோல்விக்கு முன்னாடி சிந்திச்சு சேர்ந்தா நல்லது. நாங்க ஜெயிச்ச பிறகு நீங்க வந்தீங்களா பிரயோஜனம் இல்லை.
ஆமா, திரு ஓ பன்னீர்செல்வம் உட்பட பதினோரு எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வரக்கூடாதுன்னு சொல்லி திமுகவுக்கு ஆதரவா எங்களுக்கு எதிர்ப்பா ஓட்டு போட்டாங்க. சட்டப்படி சட்டமன்றத்துல ரெக்கார்டு இருக்கு, வீடியோ சாட்சி இருக்கு, எல்லாம் இருந்து அவர் எம்எல்ஏ பதவி நீக்கம் ஆகல. கோர்ட்டு உச்ச நீதிமன்றத்துல விசாரணை இருக்கு, நிச்சயமா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைச்சாலே இந்த ஆட்சிக்கு பெரிய ஒரு பின்னடைவு வரும். பக்குவமா பேசி இருக்கணும். நாங்க கடல்ன்றாரு, நீங்கெல்லாம் காளான்றாரு. சரி, கடல் இருக்கையில தேர்தலை வையே. இதே ராயபுரம் தொகுதியில ஜெயக்குமார் வந்து அதிமுக சார்பா நின்று டெபாசிட் வாங்கட்டும். முதல்ல ஜெயிக்கிறாருன்றது ரெண்டாவது, டெபாசிட் வாங்க சொல்லுங்க. நாடாளுமன்ற தேர்தலோட பை எலெக்ஷன் வந்தா நாடாளுமன்ற தேர்தலையும் தூக்கும், பை எலெக்ஷன்லையும் தூக்கும், ஒரு ஆட்சி மாற்றம் அப்ப நிச்சயமா இருக்கும். முதல்வர் மாற்றத்திலிருந்து எல்லாமே மாறி இந்த அதிமுக நாங்க தான் வழி நடத்தக்கூடிய நிலைமை அன்னைக்கு உருவாகும். விரும்பல, இந்த அரசை விரும்பல. காரணம், மத்திய அரசு எதுக்குறதுக்கு துணிச்சல் இல்லை, எந்த திட்டத்தையும் Tamilnadu கொண்டு வர்றதுக்கு முடியல. ஸ்டெர்லைட் ஆலையே மூடிட்டேன், சீல் வச்சுட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. நேத்து பார்த்தா பசுமை தீர்ப்பாளையம் திறக்க திறக்க சொல்லிருச்சே. என்ன மூடி என்னாச்சு? ஒரு அரசாங்கம் மூடுன ஆலைய பசுமை தீர்ப்பாணையம் திறக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப உங்க அரசு எங்க யாருமே மதிக்கலையே. காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட கர்நாடக தேர்தலை வச்சு அமைக்கல நீங்க. அதே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. மத்திய அரசு நீங்க எதுக்குறதுக்கு துணிச்சல் இல்லை, அன்னைக்கு விட்டீங்க. இப்ப மேகதாது அணை கட்டுறதுக்கு அந்த இது அனுமதி எப்படி கொடுத்துச்சு நீர்வழித்துறை? யாரையும் கேட்காம உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் மீறி கொடுக்குது எப்படி? அப்ப உங்க அரசு மதிக்கல இல்ல மத்திய அரசு. இப்படி நீங்க ஒவ்வொரு திட்டத்தையும் பாழா போன திட்டத்தை Tamilnadu க்கு கொடுத்து டெல்டா பகுதியில என்ன கிணறு தோன்றதுக்கு போன மாசம் மூணு கிணறுக்கு அனுமதி தராங்க மத்திய அரசு. அதை கண்டிச்சு இங்க இருக்கிற அமைச்சர் முதலமைச்சருக்காக ஒரு அறிக்கை விட வேணாமா? ரெண்டு லட்சம் ஏக்கர் நாசமா போகுது நெல்லு நெல்லு விளையிற பூமி. அங்க நெல்லு விளைஞ்சாதான் நம்மளுக்கு சோறு. அந்த விவசாயி பாடுபட்டாத்தே அவனுக்கு பணம். அதெல்லாம் பாழாக்குற திட்டத்தை நீங்க கொண்டு வர்ற மத்திய அரசை கண்டிக்கிறதுக்கு இங்க இருக்கிற மைனாரிட்டி அதிமுக அரசுக்கு துணிச்சல் இல்லை, தெம்பு இல்லை. ஆகையினாலதான் மக்கள் இந்த அரசை விரும்பல. இதை புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் எடப்பாடி, அண்ணன் ஓபிஎஸ், ஜெயக்குமார் உட்பட எல்லாம் விலகிக்கிட்டு அதிமுக ரெட்டலையை எங்கிட்ட கொடுங்க. ஆட்சியை அம்மா ஆட்சியை தொடர்ந்து நாங்க கொண்டு போறோம். தொடர்ந்து அம்மா சொன்னது மாதிரி நூறாண்டு காலம் அந்த அதிமுக ஆட்சி நடத்துறதுக்கு உண்டான வேலையை நாங்க பாக்குறோம்.